PAN கார்டு திட்டத்தின் அடுத்த பரிமாணத்தை மத்திய அரசு PAN 2.0 என்ற பெயரில் கொண்டு வர உள்ளது. PAN 2.0 என்றால் என்ன, அதனால் யாருக்கு நன்மை, அனைவரும் புதிய PAN கார்டு பெறுவது அவசியமா என்பது போன்ற பல்வேறு சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறார் கோவையைச் சேர்ந்த auditor GK Srinivas. PAN 2.0வில் வரப்போகிற மாற்றங்கள் என்னென்ன?
இப்போ PAN அப்படி என்றால் பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்துட்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கு PAN வேணும், இன்றைக்கி வந்து நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு PAN கேட்குறாங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது PAN அப்படிங்கிறத வச்சுருக்கிறதுக்குங்க. அண்ட் இது ஒரு proof of identity also. And அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நமக்கு வந்து ஆதார் அப்படின்னு சொல்லியும் ஒரு கார்டு இது பண்ணாங்க. Which is basically நம்ம ஒவ்வொரு இந்தியன் குடிமகனுக்கும் ஒரு ஐடென்டிட்டி இருக்குது, நம்ம வந்து இந்தியன் சிட்டிசன் தான் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஆதார்னு சொல்லி ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட் என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா PAN 2.0 அப்படின்னு சொல்லி ஒரு புது கான்செப்ட் ஒன்று. எதுக்கு இது அப்படின்னா இப்போ கரண்ட்டாக பார்த்தோன்னா மூணு விதமான போர்ட்டல் இருக்குது நமக்கு. ஒன்று வந்துட்டு இ-ஃபைலிங் போர்ட்டல், இன்னொன்று வந்து UTI TSL portal அப்படின்னு ஒன்று, அப்புறம் புரோட்டியன் இ-கவர்மெண்ட் போர்ட்டல். ஸோ ஒவ்வொரு போர்ட்டல்லையும் ஒவ்வொரு அப்ஜெக்டிவ் இருக்குது, அதுக்காக நம்ம வச்சுருக்காங்க. பட் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மூணுமே சேர்ந்து ஒரு யூனிஃபைட் போர்ட்டல் கொண்டு வரலாம். அதில் வந்துட்டு ஒரு சிங்கிள் PAN மட்டும் வச்சு which is link to all நம்மளோட எல்லா விதமான ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனோ மற்ற எல்லா விதமான பேங்க் அக்கௌண்ட்டு இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு புதுசாக ஒரு இது சிஸ்டம் கொண்டு வரக்கு they have been the government has approved the இது இன்னும் இது வழிமுறையாக வரலை, இப்போ தான் கவர்மெண்ட்டில் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இனிமே தான் வந்துட்டு இதுக்குண்டான டெவலப்மெண்ட் இதெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு இதாக இருக்குங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட் ஒரு பட்ஜெட் ஆஃப் ஒரு 1300 crores allocate பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு 1.5-2 வருஷத்தில் நமக்கு வரலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது
PAN 2.0 வருவதால் வருமான வரி செலுத்துபவர் இப்போதைய PAN எண்ணை மாற்ற வேண்டி வருமா?
புதுசாக வர பேனில் வந்துட்டு என்ன கொண்டு வராங்க அப்படின்னா அந்த QR code ஒன்று கொண்டு வராங்க. அதில் எப்படின்னா இப்போ வந்து டேட்டா வந்துட்டு நம்ம மாற்ற மாற்ற அந்த QR கோடில் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட்டடாக மாறிட்டே வரும் அப்படிங்கிறத அவங்க அப்ஜெக்டிவாக கொண்டு வராங்க. இப்போது என்னென்னா நம்ம வந்து இப்போ வச்சுருக்கிற PAN நம்பர் எந்த விதமான மாற்றமும் வரப்போகிறதில்லை. அண்ட் கவர்மெண்ட் வந்துட்டு அப்டேட் பண்ணுறதுக்கு மட்டும் இப்போ வச்சுருக்க நீங்கள் வச்சுருக்க PAN கார்டில் வந்து QR code இல்லை அப்படி என்றால் நீங்கள் அதை அப்டேட் பண்ண மட்டும் செய்யணும். பட் நம்பரோ எந்த விதமான இதுவும் மாறப்போகிறது கிடையாது நமக்கு.
PAN 2.0 கார்டின் பின்னணி என்ன, அதன் நன்மைகள் என்னென்ன?
PAN அப்படின்னு பார்க்கும்போது அதோட வரலாறு பார்க்கும்போது 1972 வந்துட்டு ஃபஸ்ட்டு PAN அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், இன்கம் டேக்ஸ் ஆக்டில் கொண்டு வந்து. ஸோ அது என்னென்னா உங்களுக்கு வந்து இது 10 டிஜிட் நம்பர் இது. ஸோ இது வந்துட்டு எல்லா டேக்ஸ் பேயரும் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. 1976லேருந்து இது வந்து mandatory for all tax payer ஆகட்டும், ஃபினான்ஷியல் யார் யாருக்கெல்லாம் வந்து டிரான்சாக்ஷன் இருக்கோ அவங்கெல்லாம் மேண்டேட்ரியாக PAN வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கு வரைக்கும் வந்துட்டு இப்போது பேனுங்கிறது வந்து it is become ஒரு பார்ட். நம்மளோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணுன்னாலோ பேன் வேணும். இப்போ வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா ஒரு பேன் வேணும் நமக்கு. இதே வந்து பேங்க்கில் வந்து ஒரு 50,000 ருபீஸ்க்கு மேலே டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா பேன் வேணும். அண்ட் இன்றைக்கி ஒரு ஐடி ப்ரூஃப் நமக்கு. இப்போ நீங்கள் வந்துட்டு எங்கேயாவது போகிறீங்க, ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா பேன் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு ஐடி ப்ரூஃபாக இருக்குது. இன்றைக்கி கோல்டு வாங்குகிறோம் அப்படின்னாலும் பேன் வந்து உபயோகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறையா உபயோகங்கள் பேனுக்கு இன்றைக்கி உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு பர்சனோட டே டு டே இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேன் வந்து ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்டாக இருக்குது நமக்கு. இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம கண்ட்ரியோட பாப்புலேஷன் பார்த்தோன்னா 142 கோடி இன்றைக்கி. அதில் பார்த்தோன்னா இன்றைக்கி நமக்கு வந்து கிட்டத்தட்ட 75 கோடி கிட்ட பேன் வச்சுருக்காங்க. ஸோ எதுக்காக வந்துட்டு இவ்வளோ பேர் பேன் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்குண்டான பெனிஃபிட் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் உண்டு by having a PAN. So இப்போ வந்து அது ஒரு ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி. இப்போ எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா நம்ம தான் ஐடென்டிட்டி ப்ரூஃபுக்கே வந்துட்டு பேன் வந்து it is an accepted document. அது போக வந்து இன்றைக்கி ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுமோ, ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுமோ, இல்லை இன்வெஸ்ட் பண்ணுமோ, இதுக்கெல்லாம் வந்துட்டு பேன் வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டாக இருக்குது நமக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ நீங்கள் பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணணும், கேஷு 50,000க்கு மேலே டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா பேன் கேட்பாங்க. இதே கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம், ஒரு ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணுறோம், இல்லை சேல் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி லிங்க் ஆகிறது வந்து பேன் கூட தான் வந்துட்டு ஒரு ப்ரூஃபாக நம்ம கரெக்டாக பண்ணுறோம், அந்த டிரான்சாக்ஷன் கரெக்டாக நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்குங்க பேன் தான்.
மற்ற நாடுகளில் பண பரிவர்த்தனை எப்படி கண்காணிக்கப்படுகிறது?
பார்த்தோன்னா இந்தியாவில் வந்து பேன் அப்படின்னு இருக்கிற மாதிரி வந்துட்டு வெவ்வேறு மற்ற கண்ட்ரீஸில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ யூஎஸ்லாம் பார்த்தோன்னா எஸ்எஸ்என் அப்படிம்பாங்க. அப்படின்னா சோஷியல் செக்யூரிட்டி நம்பர் அப்படிங்கிறது. ஸோ இப்போ வந்து அவங்க கொடுக்குறது ஒரே ஒரு 9 டிஜிட் நம்பர் வந்து ஒன்றா ஒரு குழந்தை பிறக்கும்போது அங்கே கொடுக்குறாங்களோ, இல்லை வெளி கண்ட்ரிலேருந்து யூஎஸில் போய் செட்டில் ஆகிறவங்களுக்கு அந்த எஸ்எஸ்என்னுங்கிறது அலாட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே பொறுத்தளவு உங்களுக்கு வந்து எஸ்எஸ்என் வந்துட்டு ஒரு மனுஷனோட லைஃப் லைன் மாதிரி எல்லாத்துக்குமே எஸ்எஸ்என் வந்து ஒரு லிங்க் ஆயிடுது. இப்போ பாஸ்போர்ட்லேருந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா எஸ்எஸ்என் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னுக்கு எஸ்எஸ்என் கொடுப்பாங்க, இன்சூரன்ஸ்க்கு எஸ்எஸ்என் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு டிரைவிங் லைசன்ஸ்க்கு எஸ்எஸ்எனோட லிங்க் ஆயிருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக எண்ட் டு எண்ட் வந்து அவங்க அந்த எஸ்எஸ்என் வச்சு தான் அவங்க எக்கானமி, அவங்களோட டே டு டே அஃபேர்ஸே எல்லாமே கம்ப்ளீட்டாக நடக்குது யூஎஸ் பொறுத்தளவு. அது வந்து நம்மளோட ஆதாருக்கு என்ன அப்ஜெக்டிவில் நம்ம ஆதார் கொண்டு வந்தாங்களோ கிட்டத்தட்ட அதோட எக்ஸ்டென்ஷனாக இருக்குது இப்போ எஸ்எஸ்என்ங்கிறது. இதே வந்து கண்ட்ரீஸ் லைக் யூகேலாம் பார்த்தோன்னா யூகேல வந்து பேன் அப்படிங்கிறக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அங்கே வந்து யூடிஆர் அப்படிம்பாங்க, unique tax payer reference or Nino அப்படிம்பாங்க, that national insurance number அப்படிங்கிறது, இல்லை டிரைவிங் லைசன்ஸ். இந்த மாதிரி ஒரு 3-4 விதமான ப்ரூஃப் அங்கே வந்துட்டு உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறக்கோ மற்ற டே டு டே டிரான்சாக்ஷனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வெவ்வேறு ப்ரூஃப் வந்து யூகேல வந்து அடாப்ட் பண்ணி இது பண்ணுறாங்க. இதே கனடா பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து சின் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு இது வச்சுருக்காங்க, that is social insurance number அப்படின்னு. ஸோ இது வந்துட்டு it is similar to our PAN, but கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரே நம்பர் வந்து which is use to track different transactions and different ஒரு விதமான ஐடென்டிட்டி ப்ரூஃப் அண்ட் அதர் திங்ஸ்க்கு வருதுங்க.
வரி செலுத்துவோருக்கு PAN 2.0 நன்மையா சுமையா?
புது PAN 2.0 அப்படின்னு வந்து அது வந்து நம்மளோட நிறைய ப்ராசஸஸ், இப்போ வந்து PAN apply பண்ணுறதுலேருந்து ஏதாவது நேம் சேஞ்ச் பண்ணுறோம், இல்லை அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், இல்லை டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணணும், இப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வேகமாக பண்ணுறக்காக நிறைய சிஸ்டம்ஸ் கொண்டு வர போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்துட்டு என்ன ஆகும்னா நமக்கு வந்து இந்த is of operations processes இதெல்லாம் வந்து இன்னும் வேகமாக நடக்கும் அண்ட் ஈஸியராக நடக்கும் டேக்ஸ் பேயருக்கு. அண்ட் இந்த QR கோடும் வந்துட்டு செக்யூரிட்டி ஆஸ்பெக்டில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ that இப்போ வந்து மற்றவங்க வந்து யாரும் வந்து பேன் மிஸ்யூஸ் பண்ணுறதோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. சுமைங்கிறது பெருசாக வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு ஆஸ் அ டேக்ஸ் பேயர் நமக்கு வந்து பார்த்தோன்னாங்க நம்ம வந்துட்டு இப்போ எக்ஸிஸ்டிங் பேனே தான் இருக்க போகுது நம்மளை பொறுத்தளவு. இதுக்கு எந்த விதமான சேஞ்சும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. அண்ட் இதை வந்து பேக் எண்டில் அவங்களுக்கு வந்துட்டு they may get more information. So என்னென்ன இன்ஃபர்மேஷன் அதிகமாக கவர்மெண்ட்டுக்கு கலெக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அதிகமாக ட்ராக் ஆகுமே தவிர ஆஸ் நம்மளுக்கு வந்து டேக்ஸ் பேயராக வந்துட்டு எந்த விதமான சுமை இருக்க போகிறது கிடையாது இதனால்.
PAN 2.0 QR code மூலம் யாருக்கு பயன்? மக்களுக்கா அரசுக்கா?
நிறையா இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இந்த QR கோடு வரும்போது அந்த செக்யூரிட்டி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிடும். செக்யூரிட்டின்னு என்ன சொல்கிறேன்னா வந்துட்டு இப்போ ஒருத்தரோட பேன் இன்னொருத்தர் கொடுக்குறதோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு போயிடும். இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து அக்ரிகல்ச்சரல் லோன் வெய்வரு, அப்புறம் வந்து பவர் சப்சிடி இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, போகஸ் டிரான்சாக்ஷன் நடக்குது, இதெல்லாம் வந்து வேறு ஒருத்தரோட பேனை வச்சு நடக்குது, அந்த மாதிரிலாம் நடக்கிற பாசிபிலிட்டி எல்லாம் கட் பண்ணிவிடுவாங்க இப்போ வரும்போது. ஸோ உங்களுக்கு இப்போ என்ன ஆகும்னா வந்துட்டு இந்த செக்யூரிட்டி ஆஸ்பெக்டில் வந்துட்டு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ட் அதே மாதிரி பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து ஆதார் பேன் லிங்கேஜ் எல்லாம் வந்து கொஞ்சம் என்ன தான் நடக்குது அப்படின்னாலும் பிரச்சனைகள் உண்டு. இப்போ ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்துட்டு ஆதாரில் ஒரு மாதிரி இருக்கும், பேனில் வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இஷ்யூனால் லிங்க் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க சரிப்படுத்திடலாம் அப்படிங்கிறது தான் எதிர்பார்த்து ஒரே இதில் வந்து எல்லாமே லிங்க் ஆகி வர மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து உங்களுக்கு இன்றைக்கி நேற்று ஆரம்பித்த ப்ராசஸ் கிடையாது. கவர்மெண்ட் வந்து ஒரு 20 வருஷமாகவே அந்த டிஜிட்டைசேஷன் நோக்கி போயிட்டுருக்காங்க income tax department at least. So இப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு 2004 தான் ஆன்லைன் ஃபைலிங் அப்படிங்கிறது ஒன்று கொண்டு வந்தாங்க இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். அண்ட் 2008-9 வந்து பேங்க்ஸ் எல்லாம் வந்து SFT transactions submit பண்ணணும், அது ஸ்பெசிஃபைட் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு பெரிய டெபாசிட் இருக்குது இல்லை பெரிய விட்ரால் இருக்குது அப்படின்னா அது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும் மேண்டேட்ரியா அப்படின்னு 8-9 கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 2014 பார்த்தோன்னா மேண்டேட்ரியாக இன்கம் டேக்ஸ் ஆன்லைனில் தான் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து 98-99% ரிட்டர்ன்ஸ் ஃபைல் ஆகிறது ஆன்லைனில் தான் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த QR code இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேட்டா வந்துட்டு இன்னும் அதிகமாக கிடைக்க போகுது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஸோ அப்போ வந்து அவங்க ஒரு இண்டிவிஜுவலோட ஃபினான்ஷியல் ப்ரொஃபைல் பில்ட் பண்ணுறதுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது.
யூனிஃபைட் போர்ட்டல் என்று சொல்கிறார்கள், அப்படியென்றால் என்ன?
இப்போ இந்த யூனிஃபைட் போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக பேசியிருக்காங்க. ஸோ இந்த யூனிஃபைட் போர்ட்டல் அப்படின்னா வந்து இப்போ வந்து பேன் சர்வீசஸ்ன்னு இருக்குது, டேன் சர்வீசஸ்ன்னு இருக்குது. ஸோ இப்போ வந்து collection of TAN or deduction of TAN அக்கௌண்ட்டுக்கு வந்து டேன் டிஃப்ரெண்ட்டான ஒரு அக்கௌண்ட் யூஸ் பண்ணுவோம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றிணைச்சு ஒரே அக்கௌண்ட்டில் எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக இப்போ எனி ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன், ஏதோ ஒரு ரிப்போர்ட்டிங்கு எல்லாமே ஒரே போர்ட்டலில் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் இதோட எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அண்ட் இது போக வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து அந்த QR code integration அப்படின்னு ஒன்று பிளான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு அந்த வெரிஃபிகேஷன் ஆஃப் QR எப்படி வந்து ஒரு ஐடென்டிட்டி வெரிஃபை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஓடிபி மூலமாகவோ இல்லை இப்போ வந்து நம்ம எங்கேயா போய் பேன் கொடுக்குறோம் அப்படின்னாலும் ப்ரூஃபாக அதை வச்சு ஓடிபியாக வெரிஃபை பண்ணுறக்கோ இந்த மாதிரி வந்து இந்த மிஸ்யூஸ் ஆஃப் பேன் வந்து அதை ரெடியூஸ் பண்ணுறக்கும் வந்து இந்த யூனிஃபைட் போர்ட்டலில் ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னு நம்புகிறோம் நம்ம. அது போக வந்து பார்த்தோன்னா இப்போது ஈஸியர் அப்டேஷன் ஆஃப் டீட்டெயில்ஸ், இப்போ வந்து நமக்கு ஆன்லைனில் ஏதோ ஒரு அப்டேட் பண்ணணும் டீட்டெயில்ஸு அப்படின்னா வந்து அதுக்குண்டான ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸை சிம்பிளிஃபை பண்ணலாம் அண்ட் ஈஸியராக பண்ணுறதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது பண்ண இருக்கோ அதெல்லாமே வந்து இந்த போர்ட்டலில் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்காங்க. அது போக இப்போ நியூ பேன் அப்ளிகேஷன் அவர் தொலைஞ்சு போச்சு, டூப்ளிகேட் பேன் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஈஸியராக இமீடியட்டாக நடக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க இந்த யூனிஃபைட் போர்ட்டல் பொறுத்தளவு. ஸோ அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
PAN 2.0 வருவதால் நாட்டின் வளர்ச்சி 2030இல் எப்படி இருக்கும்?
இந்தியா வந்து அஞ்சாவது லார்ஜஸ்ட் எக்கானமியாக இருக்குது. ஸோ யூஎஸ் தான் முதல் லார்ஜஸ்ட் எக்கானமியாக இருக்குது இன்றைக்கி. $27.7 ட்ரில்லியன் GDP சைஸோட யூஎஸ் நம்பர் 1ல் இருக்காங்க. நம்ம வந்து $3.8 ட்ரில்லியன் நம்ம வந்து அஞ்சாவது பொசிஷனில் இன்றைக்கி இருக்கோம். பட் 2030 பார்க்கும்போது நம்ம ப்ரொஜெக்ஷன் என்ன இருக்குது அப்படின்னா எதிர்பார்ப்பு வந்துட்டு நம்ம வந்து மூணாவது லார்ஜஸ்ட் எக்கானமி ஆகிடுவோம் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு இருக்குது. அண்ட் இதுக்குண்டான எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம. அண்ட் இந்தியாவும் க்ரோ ஆகிட்ருக்கோம் வருஷா வருஷம் வந்து. அண்ட் கூடிய சீக்கிரம் வந்து நம்ம தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமி ஆகிடுவோம். இதுக்கு வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து பங்களிக்க போகுது. அண்ட் நிறைய பாலிசிஸ் அண்ட் எல்லாமே வந்து கூட சேர்ந்து பங்களிக்கும். நமக்கு வந்துட்டு PAN 2.0 அதில் வந்து ஒன் ஆஃப் the major ஃபேக்டர்ஸும் அதுவும் வந்து ப்ளே பண்ண போகுது. அண்ட் இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் மாற்றமும் இருக்க போகிறதில்லை.